கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றைக்கி ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு இளைஞன் ஒருவன் கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலைக்கு போகிறான். அந்த கம்ப்யூட்டர் நிறுவனத்தினுடைய மேலதிகாரி அந்த இளைஞனை இன்டர்வியூ பண்ணுறாரு. அவனிடம் சில கேள்விகள் கேட்கிறார். அதற்கப்புறமா அந்த இளைஞன்ட்ட, தம்பி உனக்கு இமெயில் ஐடி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா, எனக்கு இமெயில் ஐடிலாம் எதுவும் இல்லை, தர துடைக்கிற வேலைக்கு எதுக்கு ஐயா இமெயில் ஐடி, அதெல்லாம் என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த கம்ப்யூட்டர் நிறுவனத்தினுடைய மேலதிகாரி, தம்பி கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இமெயில் ஐடி வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த இளைஞன் கம்ப்யூட்டர் நிறுவனத்தை விட்டு வெளியே வருகிறான். வெளியே வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தா ஒரு வெங்காய வியாபாரி வெங்காய வியாபாரம் செஞ்சிட்ருக்கிறாரு. வெங்காய வியாபாரிகிட்ட சில வெங்காயங்களை வாங்கி அதை பக்கத்தில் உள்ள தெருகளுக்கு சென்று வெங்காயத்தை விற்கிறான். அவனுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கிது. மறுபடியுமாக வெங்காயம் வாங்கி பக்கத்தில் உள்ள ஸ்ட்ரீட்டுக்கு போய் வெங்காயத்தெல்லாம் விற்கிறான். மறுபடியும் கொஞ்சம் லாபம் கிடைக்கிது. தன்னிடமுள்ள லாபத்தை சேமிக்கிறான். தனக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வேணும் என்பதற்காக பேங்க்குக்கு போகிறான். அந்த இளைஞன் பேங்க்குக்கு போனோடனே பேங்க்கில் உள்ள அதிகாரி கேட்கிறாரு, தம்பி உங்கள்கிட்ட இமெயில் ஐடி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா, எனக்கு இமெயில் ஐடினா என்னன்னு தெரியாது, எனக்கு இமெயில் ஐடிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவன் ஒரு மிகப்பெரிய வியாபாரி ஆயிட்டான். உடனே அந்த மேலதிகாரி சொல்கிறாரு, நீங்கள் இமெயில் ஐடி கூட இல்லாமல் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய வியாபாரி ஆயிருக்கீங்க, நீங்கள் இமெயில் ஐடி கூட இல்லாமல் இவ்வளோ பெரிய வியாபாரி ஆயிருக்கீங்க, நீங்கள் இமெயில் ஐடி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்னவாயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி மேலதிகாரி கேட்குறாரு. உடனே அந்த இளைஞன் சொன்னானா, ஐயா நான் இமெயில் ஐடி வச்சுருந்தேன் அப்படின்னா நான் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைக்கிறவனாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சில நேரம் நம்மளுக்கு வாய்ப்புகள் விலகிடுது. நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் விலகும்போது நம்ம கவலைப்படக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும்.
அப்படி நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்மளுக்காக காத்துட்ருக்கு. இதற்கு ஆதாரமான வேத வசனம் என்னென்னா, எபேசியர் 5:16 வசனம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எபேசியர் 5:16. ஆமென்.